அப்ப இது ஒரு முக்கியமான செய்தி. அடுத்த ரசூலுல்லாஹ் அடுத்த ரெண்டு பேர் யார் தெரியுமா? அல்லாஹ் தாலா ஒரு மனிதனுக்கு பணத்தை கொடுத்திருப்பா, அறிவை கொடுத்திருக்க மாட்டான். அவர் யதஹப்பத்து ஃபீ மாலிஹி, அந்த பொருளாதாரத்தை வீணா செலவழிச்சுக்கின்றிருப்பார். அவருக்கு ஒரு அதாவது பாவம் எழுதப்படும். இன்னொருவர் இருப்பார், அவருக்கு அல்லாஹ் பணத்தையும் கொடுக்கல, ஆனா அறிவையும் கொடுக்கல. இவர் என்ன சொல்றாருன்னா, அந்த மூணாவது நபர் இருக்கே, எனக்கு பணம் கிடைச்சிருந்தா இவர் என்ன செய்யறது, இதை விட நான் செஞ்சிருப்பேன், இது ஃபசாத, இவர் செஞ்ச ஃபசாதை விட நான் பெரிய ஃபசாதெல்லாம் செஞ்சிருப்பேன் அப்படின்றது. என்னென்ன அநியாயம் நடக்குதோ அதெல்லாம் நான் டபுளா என்ன செஞ்சிருப்பேன் என்று சொல்லக்கூடியவர் அவர் இருப்பார். இப்படிப்பட்டவர்கள் ஹும் ஃபில் விஸ்ரி சவா, பாவத்தில் சமமானவர்கள் ரசூலுல்லாஹ். பாவத்தில் சமமானவர்கள் என்றாங்க. இது எது? நன்மையில் பங்காளர்கள், தீமையில் பங்காளர்கள். எண்ணத்தால பாவத்துல போய் என்ன செய்வது, விழுவது அப்படி என்பது அர்த்தம். அதனால தான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அல் காத்திலு வல் மக்தூலு ஃபின்னார் ஒரு ஹதீஸ் வருது, ஃபில் ஜன்னான் ஒரு ஹதீஸ் வருது. கொன்றவரும் கொல்லப்பட்டவரும் நரகத்திலே என்னாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, கொல்லப்பட்டவர் கொன்றவர் நரகத்திலே ஓகே, கொல்லப்பட்டவர்? அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, கொல்ல வேண்டும் என்ற எண்ணத்தில் அவர் என்ன செஞ்சாரு, இருந்தாரு. இவரை கொல்ல வேண்டும் என்ற எண்ணத்திலே அவர் இருந்தார் அப்படி என்றாங்க. ஒரு தடவை ஒரு நபித்தோழர், அதாவது மஅனி இப்னு யஸீத், அவருடைய தந்தை யசீத் என்ன செய்யறாருன்னா, இது அதாவது முஸ்லீம்ல வரக்கூடிய செய்தி, யசீத் என்ன செய்யறாருன்னு சொன்னா, ஒரு தர்ம பொருளை எடுத்து பள்ளியில கொண்டு போய் என்ன செய்யறாரு, கொடுக்கிறாரு. கொடுத்து யாராவது ஏழைகள் கஷ்டப்பட்டவர் வந்தா கொடுத்துருங்கன்னு கொடுத்துட்டு வந்துட்டாரு. மகன் போறாரு, மகன் போன உடனேயே மகனை ஞாபகம் வச்சுக்கிறோம்னா அந்த பேர் மகன் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கினா சரி உங்களுக்கு சரியா வரும், மகன் மகன் விளங்கிட்டா. மகன் என்ன செய்யறாரு, போறாரு. போன உடனேயே அந்த இடத்துல இவர் ஏழை, அவர் அறியல, இவர் மகன் அவருக்கு விளங்கல, பொறுப்பு கொடுக்கப்பட்டவர். அவர் வந்து கஷ்டத்தை சொன்னோடனே அவர் என்ன செஞ்சாரு, சரி அப்போ ஓகே கஷ்டப்பட்டவர் கையில கொடுத்துட்டார். எடுத்துட்டு வீட்டுக்கு வராரு. வாப்பா வந்து மாஹா, அதாவது இதன் மூலம் நான் உங்களை நாடவில்லை, இது தர்மம் உங்களுக்கு தரோம் நான் நினைக்கவே இல்லை, மகனே உங்களுக்கு கிடைக்கும் நான் என்ன செய்யல நினைக்கல. அப்படின்னா என்ன, வீட்டுல மகனுக்கு தானே, மகனை வீட்டுல என்ன செஞ்சிருப்பேன், உதவி செஞ்சிருப்பேன் அடிப்படையில் உங்களே நான் என்ன செய்யல நினைக்கவே இல்லை. ரசூலுல்லாஹ் கிட்ட வழக்கு வருது. ரசூலுல்லாஹ் கிட்ட என்ன செய்யுது, வழக்கு வருது. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யா யஸீத், அதாவது மஅன்ட்ட சொல்றாங்க, யா மஅன் வலக்கமா அகத், எடுத்தது உங்களுக்கு சொந்தமானது, எடுத்தது உங்களுக்கு சொந்தமா, நீங்க தகுதி எடுத்துட்டீங்க. வயா யஸீத் வலக்கமா நவைத், யஸீதே நீங்க நினைச்சது உங்களுக்கு கிடைச்சிரும், நீங்க நினைத்தது உங்களுக்கு அந்த கூலி உங்களுக்கு உண்டு. இவருக்கு என்ன எடுத்தது அவருக்கு சொந்தம் பண்றாங்க. இப்ப விளங்குதா? எண்ணம் இவருக்கு கிடைக்க, இவருக்கல்ல வேற நபர்களுக்கு கிடைக்க வேண்டும் என்பது எண்ணம். ஆனா கூலியை என்ன செஞ்சிடறா, அல்லாஹ் முழுசா கொடுத்துடுறான். அது இவர் விரும்பாத அல்லது தகுதியற்றவர்களுக்கு போய் சேர்ந்தாலும் சரி.
ஜக்காத்து வந்து பள்ளிகள்ல ஊர்கள்ல பைத்துல் மால்ல கலெக்ட் பண்ணுவாங்க. நமக்கு விளங்கி எதை கொடுத்தாலும் சரி என் பணம் அவருக்கு போயிடக்கூடாது அப்படின்னு யாரையா ஒரு ஆள் சொல்லிடுவாங்க. எப்படியோ சுத்தி கித்தி கலெக்ட் பண்ணி அவருக்கு போயிடணும்னு வைங்களேன். இவர் காலம் ஃபுல்லா வழியில திரிவார். இவரோட பணம் மாதிரி ஜக்காத் இவரோட பணம் இல்லையே, இவர தெரியாது. நான் சொன்னேன் கொடுக்க வானான்னு சொல்லி கேட்டான்ல, பல பள்ளிக்கு அப்ளிகேஷனை போட்டு வச்சுக்கிறாரு. சரியா? இப்படி என்று புறம் பேசி பேசி ஹதீஸ்ல நம்ம அல்லாஹ்ட்ட தானே கூலி எதிர்பார்க்கிறோம். அப்ப என்ன நம்ம நினைக்கணும்? வழக்கமானவை நீ நினைச்ச கூலி உனக்கு என்னது கிடைத்து விட்டது அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்பதை நம்ம என்ன செய்யறோம் பார்க்கிறோம். மிக முக்கியமான செய்தி. சரி, இப்ப இந்த ஹதீஸ்ல செய்தவருக்கும் செய்ய நினைத்தவருக்கும் கூலி இருக்குன்னாங்க ரசூலுல்லாஹ். அப்ப செஞ்சவருக்கு ஸ்பெஷல் ஒன்று இல்லையா? இல்லாதவருக்கு கூலி என்ன, நான் இப்படி செஞ்சிருப்பேன்னு நினைக்கக்கூடியவருக்கு பெரிய கூலி கிடைக்குமா? இந்தா இருந்து செலவழிச்சவனுக்கு அதுக்கு என்ன வெளியும் அப்படி என்றால் பல இஸ்லாமிய அறிஞர்கள் இதுக்கு என்ன சொல்றாங்க அப்படி என்றால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இல்ல அஸ்லுல் அமலை தான் சொல்றாங்க. இந்த அமலுடைய அடிப்படை, இந்த அமலுக்குரிய கூலி ஒன்று இருக்குது, அதுல இவர்கள் சமம். ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு ஹதீஸ்ல சொல்றாங்க, ஒருவர் ஒரு நன்மையை செய்ய நினைத்து செய்யவில்லை என்றால் செய்ய நினைத்ததுக்கு அவருக்கு ஒரு கூலி எழுதப்படும், அவருக்கு ஒரு கூலி எழுதப்படும். செய்து விட்டால் அவருக்கு 10 மடங்காக, 70 மடங்காக, 700 மடங்காக, பன்மடங்காக அது என்ன செய்யும், அவருக்கு வழங்கப்படும். செஞ்சவருக்கு தான் என்ன இருக்குது, பன்மடங்கு இருக்குது. 10, 70, 700 என்றது செய்தவருக்கு கிடைக்கும். செய்யாதவருக்கு அந்த நினைச்சதன் காரணமாக அந்த ஒரு கூலி என்ன செய்யும், கிடைக்கும். இது அந்த ஹதீஸ். ஒருவர் ஒரு தீமையை நினைக்கிறார், அவர் செய்யவில்லை அப்படி என்றார், தீமையை செய்யணும்னு நினைக்கிறார், செய்யவில்லை என்றால் அவருக்கு நன்மை ஒன்று எழுதப்படும். அந்த தீமையை செய்யாதனால செய்யணும்னு நினைக்கிறாரு, தீமை செய்யறதுக்கான சந்தர்ப்பமும் கிடைக்குது. அந்த ஹதீஸ்ல சந்தர்ப்பம் கிடைக்கல, நான் செய்வேன்னு சொன்னதுல இல்ல, அவருக்கு சந்தர்ப்பம் கிடைக்குது, ஆனா என்ன செய்யல, அவர் அந்த தீமையை செய்யலை என்றால் அவருக்கு என்ன செய்யப்படும், ஒரு நன்மை எழுதப்படும், ஒரு நன்மை அவருக்கு எழுதப்படும். தீமையை செய்து விட்டால் ஒரே ஒரு தீமை அவருக்கு என்ன செய்யப்படும், எழுதப்படும் என்று சொல்லலாம். அப்ப எனவே ஒரு மனிதர் நல்ல விஷயத்துக்கான ஒரு நீயத்தை வைப்பாராக இருந்தால் அவருக்கு அந்த நன்மை கிடைக்கும், செஞ்சவருக்கு பன்மடங்கான நன்மை என்ன செய்யும், கிடைக்கும் என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும்.